கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தையும் அந்த அபிராமி உங்க எல்லாருக்கும் தந்தருளணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மேஷராசி நண்பர்களே, மேஷம் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன, எதை பத்தி அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாருமே ரொம்ப குழம்பி இருப்போம். ஏன் நமக்கு இதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, ஏன் நமக்கு நாம ஒரு கணக்கு போடுறோம், அந்த கணக்கு நமக்கு செட் ஆக மாட்டேங்குது, நம்ம லைஃப்ல என்ன ஸ்டைலை நம்ம பின்பற்றுறது, இது மாதிரி நிறைய யோசனைகள் நமக்குள்ள இருக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் நம்ம ஃபெயிலியர் ஆகாம சக்சஸ் ஆகிறதுக்கு என்னங்க வழி? என் லைஃப் ஃபெயிலியர் ஆகக்கூடாது, நான் எங்கேயும் தோல்வி அடைஞ்சிடக்கூடாது, நான் வெற்றி தான் எனக்கு வேணும், எனக்கு அந்த வெற்றி கனி அப்படிங்கிற கனி தான் எனக்கு வேணும். இந்த தாட் மேஷத்திற்கு அதிகமா இருக்கும் இல்லையா? அப்படி இந்த மேஷத்திற்கு அந்த வெற்றி கனி கிடைக்கணும்னா என்னென்ன செய்யணும், என்ன ரூட்டை பிடிக்கணும்? நம்ம போடுற கணக்கு ஒண்ணுங்க, மனுஷனுடைய கணக்கு ஒண்ணு, அது அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி, காலத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம கணக்குகளை மாத்துவோம். ஆனா எல்லாத்துக்கும் மேல தெய்வம் ஒரு கணக்கு போடுது பார்த்தீங்களா? அந்த கணக்கு தான் உண்மையான கணக்கு. அதை மாற்றவே முடியாது. எழுதப்பட்ட தீர்ப்பு மீண்டும் அதை திருத்தி கூட அமைக்க முடியாது. அப்படிப்பட்ட கணக்கை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய லைஃப்ல நம்ம போடுற கணக்கு சரியாயிடும். இப்போ மேஷத்துக்கு அதிபதி யார்? நம்ம எல்லாம் ஒன் பை ஒன்னா வரோம். மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்ங்கிற கிரகம் தான் இந்த ராசியுடைய ஆட்சி நாதன். அப்ப செவ்வாயோடைய அதிபதி யாருன்னா முருகபெருமான். ரொம்ப ஈஸியா நம்ம பிளானை பிடிச்சிடலாம். மேஷம் ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னைக்குமே பாருங்க, முருக கடவுள் எங்கேயாவது தோத்து போயிருக்காரான்னு பாருங்க.
முருக கடவுள் தனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கலன்னா அந்த இடத்திலே இருக்க மாட்டார், நவுந்து போயிடுவார். முருக கடவுளை பத்தி நம்ம பேசும்போது படிக்கும் போதெல்லாம் நம்ம இதை பத்தி தெரிஞ்சிருக்கலாம். அப்ப அதற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகனுக்கு என்ன குணம் இருக்கோ அதுதான் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய குணம். எனக்கு ஒருத்தனை பிடிச்சிருந்ததுன்னா அவனோட நான் எவ்வளவு நாள் வேணாலும் இருப்பேன், அவன் என்ன இடைஞ்சல் கொடுத்தாலும் இருப்பேன், என்ன தொந்தரவு பண்ணாலும் இருப்பேன். பிடிக்கல அப்படின்னு முடிவாயிட்டுன்னா, இவன் எனக்கு ஒத்து வரல அப்படின்னு முடிவாயிட்டுன்னா, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நான் விட்டுட்டு வெளியில போயிடுவேன். இதுதான் மேஷத்துடைய நிலைப்பாடு. இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப தெய்வத்துடைய கணக்கும் ஏறத்தாழ அதுதான், ஏறத்தாழ நம்ம முழுமையா கொண்டு வருவோம். அப்ப செவ்வாய் ஆட்சிநாதனாக இருக்கக்கூடிய மேஷத்திற்கு கடவுள் ஒரு கணக்கு போடுறாரு. அந்த கணக்கு எதை கொண்டு உள்ள போகலாம் அப்படின்னா, சூரியன் அங்கு உச்சம் பெற்றிருப்பார். கிரகத்திலேயே சூரியன் பவர்ஃபுல் பிளானட். ஒரு மனிதனுடைய உயர் யோகத்தை கொடுக்கக்கூடிய, தீர்மானம் பண்ணக்கூடிய கிரகம் சூரியன் தான். ஒரு மனுஷன் இன்னைக்கு உலக அளவுல புகழ் பெறணும், பேர் வாங்கணும், நல்ல முன்னேற்றத்துல இருக்கணும், 4 பேர் கைத்தட்டுற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா சூரியன் அவனுக்கு சகாயமா இருந்தா மட்டும்தான் நடக்கும். அதனாலதான் மேஷத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தா போதும். மற்றவங்களாம் ரொம்ப ஸ்டெப் எடுக்கணும், நீங்க சின்னதா ஒரு மூமெண்ட் நீங்க பண்ணா போதும், அது நிறைய கைத்தட்டல்களை வாங்கி கொடுக்கும். எப்பேற்பட்ட மனிதர்களையும் திரும்பி பார்க்க வைக்கும் மேஷராசிக்காரர்கள் பக்கம். இதுதான் இயல்பாக மேஷத்திற்கு உள்ள விஷயம். அப்ப மேஷராசிக்காரவங்க ரொம்ப போராட வேண்டாம், சூட்சமத்தை தெரிந்து கொண்டு, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கிற ஸ்மார்ட் ஒர்க் இதை நீங்க கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் எளிதாக வெற்றி பெற முடியும். ஸ்மார்ட் ஒர்க் ரொம்ப நீங்க பயந்து இல்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். உட்கார்ந்த இடத்துல நீங்க உங்களுக்கான ஒரு சர்க்காரையே உருவாக்க முடியும். அந்த திறன் மேஷத்துல உண்டு. அதை நீங்க நம்பணும். முதல்ல உட்கார்ற இடத்துல நான் சர்க்காரையே உருவாக்கலாம். அரசாங்கத்தை உருவாக்குறது பெரிய விஷயம் இல்லையா? 10 பேரை நம்ம பக்கம் கொண்டு வர்றது பெரிய விஷயம் இல்லையா? அந்த 10 பேரை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி வெற்றி பெறணும் அப்படின்னா மேஷத்தால மட்டும்தான் முடியும். எப்பேற்பட்ட பலத்தையும் பலமானவர்களையும் நம்மளால சமாளிக்க முடியும். இது அந்த சூரியன் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். இதுதான் தெய்வத்துடைய கணக்கு. இந்த தெய்வ கணக்கை நம்ம சரியா நம்ம குட்ட கொண்டு வரணும் அப்படின்னா நாம எந்த தொழில் பண்ணாலும் என்ன வேலை பார்த்தாலும், பிசினஸா இருக்கட்டும், ஒரு இடத்துல வேலையா இருக்கட்டும், நீங்க கிங் மேக்கர்ங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கிங் மேக்கர் அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் செல்ஃபா ஞாபகம் வச்சுக்கணும். நான் தான் ஏன் எல்லாத்தையுமே இதை சரி பண்றேன். ஒரு விஷயத்துல நல்லது நடக்கணும்னாலும் சரி, ஒரு விஷயத்த கூட்டணும்னாலும், ஒரு கூட்டத்தை கூட்டணும்னாலும் சரி, கூட்டத்தை பிரிக்கணும்னாலும் சரி, நான் நினைக்கிற அன்னைக்கு தான் ஏன் செய்வேன் அப்படிங்கிறதுல நீங்க தெளிவா இருக்கணும். ஒரு கிங் மேக்கர் அப்படி நீங்க முதல்ல உங்களை நம்பணும். நீங்க யாரையும் நம்பக்கூடாது. மேஷ ராசிக்காரவங்க மட்டும் யாரையுமே நம்பக்கூடாது, கவுத்துருவான். உங்களுக்கு எப்பேற்பட்ட நீங்க என்ன எந்த நீங்க நிலையில இருந்தாலும் சரி, உங்களை வந்து மேஷராசிக்காரவங்களை நம்பிக்கைங்கிற பேர்ல கொண்டு போய் உங்களை கவுத்துருவான். யாரையுமே நம்பாதீங்க. பக்கத்துல சொல்லுவாங்கல்ல, மேஷத்திற்கு பெரிய பலம் என்ன அப்படின்னா நேர்கொண்ட பார்வை தான் பலம். எனக்கு முன்னாடி இருக்கிறவன் யார் யாரு என்னென்ன அவன் ஜாதகமே எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்றதுதான் மேஷத்தோடைய பலம். ஆனா அந்த சைட்ல இருக்கிறவன் பொறுத்துக்கிட்டு போக வேண்டியது மேஷத்தோட பலம். நல்லா கவனிக்கணும். சைட்ல முன்னாடி இருக்கிறவனை பார்த்தா இவன் ஜாதகமே எனக்கு தெரியும், நான் என்ன நினைக்கிறேன்னா அதை எனக்கு கண்டுபிடிக்க முடியும் அவன் நினைக்கிறத அப்படிங்கிறதுல ஓகே. ஆனா அந்த சைட்ல இருக்கிறவனை பொறுத்துக்கிட்டு போறது மேஷத்தோடைய பலம். அப்ப முதல்ல மேஷ ராசிக்காரவங்க நீங்க ஒரு கிங் மேக்கர் அப்படின்னு நம்பினா மட்டும்தான் தெய்வத்துடைய கணக்கு உங்களுக்கு புரிய வரும். அப்ப தெய்வம் உங்களை தோற்கடிப்பதற்காக மேஷராசிக்காரர்களை உருவாக்கவில்லை. உங்களுக்கு தோல்வி என்பது வராது. நீங்களா அந்த தோல்வியை வேணா ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா அந்த தோல்வி எப்படி வரும்னா உங்க பக்கத்துல இருக்கிறவங்களால மட்டும்தான் வரும். அதனாலதான் பக்கத்துல இருக்கிறவங்கள கவனமா பார்த்துங்க, யாரையும் நம்ப வேணாம், தைரியமா இருங்க. மேஷராசிக்காரர்கள் இன்னையிலிருந்து நீங்க ஒரு கிங் மேக்கர்னு முடிவு பண்ணுங்க. சூரிய பகவான், செவ்வாய் பகவான் உங்களுடைய அனுகிரகம் பரிபூரணமா உங்களுக்கு இருக்கு. அதனால நீண்ட புகழ் நிலைத்தன்மையை உங்களால் பெற முடியும். செவ்வாய் உங்களுக்கு ஆட்சிநாதனாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதுவரைக்கும் வழக்குகள்ல ஏதாவது பிரச்சனைகள்ல சிக்கி இருந்தாலும் அந்த வழக்கு விசாரணைகள்லாம் இப்ப போடுற இந்த தெய்வ கணக்கு உங்களுக்கு சங்கல்பம் சக்சஸ் ஆகும். இன் டுடேல உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள சில பிரச்சனைகள், இது எப்படியாவது வெளியில தெரிஞ்சிட போது, நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே, நான் ஒரு சரியா தெரிய ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேனே, நானும் சும்மா இருந்திருக்கலாம், சும்மா இல்லையே என்ன பண்ணலாம் அப்படின்னு மாட்டிக்கிட்டா கூட அதிலிருந்து நீங்க விடுபடுவீங்க. அதிலிருந்து விடுதலை. இதான் தெய்வத்தோட கணக்கு.
நீங்க குடும்ப வழக்காக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், வெளியில வந்து நீதிமன்ற வழக்காக இருக்கட்டும், எந்த பிரச்சனையில நீங்க சிக்கியிருந்தாலும் இப்போ நீங்க விடுதலை ஆகக்கூடிய நேரம். தைரியமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. தெய்வத்தோட கணக்கு உங்களுக்கு உன்னிப்பா மத்தவங்களை நீங்க கவனிக்கணும். இதுதான் இப்போ உள்ள நேரம். முருகனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமியுடைய கந்த சஷ்டி கவசத்தை தினசரி காலையில சாயரட்ச பாராயணம் பண்ணுங்க. ஒரு பால் நிவேதியம் சுவாமிக்கு பண்ணுங்க. உன்னிப்பா மத்தவங்களை கவனிக்கணும். அதுவும் அவங்களோட செயலை கவனிக்கணும். மத்தவங்களுடைய செயல் எல்லாம் உங்களை குழிப்பறிப்பதற்காகவே நடத்தப்படுகிறதுன்னு நீங்க முதல்ல நம்பணும். அதனால அவன் எப்பேற்பட்ட குழியில அவன் உண்டு பண்ணாலும் நீங்க அதுல சிக்க மாட்டீங்க. கடவுள் உங்களை காப்பாத்திடுவார். யாரு வேஷம் போடுறா, யாரு வேஷம் போடல, யாரு உண்மையை பேசுறா, யாரு பொய் பேசுறாங்கிறத இப்ப நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம். இவ்வளவுதான். இதுதான் தெய்வத்தோடைய இன்றைய கணக்கு. இப்போ உள்ள சூழ்நிலை மேஷராசிக்காரர்கள் வின் பண்ணணும்னா கிங் மேக்கரா இருக்கணும். உன்னிப்பா மத்தவங்களோட செயலை கவனிக்கணும். யார் வேஷம் போடுறா, யார் உண்மையை பேசுறாங்கிறத நீங்க தெளிவாக தெரிந்து கொண்டால் முருகன் உங்கள் பக்கம் இருக்கிறார். வெற்றி முழுமையாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.